ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் துரத்தி அடிக்கின்றதல்லவா? வறுமை உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நாம் எத்தனை தான் உழைத்தாலும் நம்மை துன்பங்கள் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது என்று என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்று உன் வராகியானவள் இந்த கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்பதை தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றேன். அது வெளியில் எங்கும் இல்லை, உன்னுடைய இல்லத்திற்குள் தான் இருக்கின்றது. உன் இல்லத்தில் நடக்கின்ற சில தவறுகளால் தான் உனக்கு வறுமை உன்னை விட்டு பிரியாமல் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொண்டு தான் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் வறுமை என்பது உன்னோடு ஒட்டி பிறந்தது போல என்னாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்படியானால் அம்மா உன் இல்லத்தில் நடந்து இப்பொழுது இருப்பதாக சொன்ன தவறுகள் என்னாலும் உன் இல்லத்தில் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் நிதர்சனமாக உண்மையாக அம்மா இன்று உனக்கு உணர்த்த வந்திருக்கின்றேன். அம்மா சொல்லி முடிக்கும் முன்பே நீ நிச்சயமாக இதுவெல்லாம் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருப்பதை புரிந்து கொள்வாய். ஏனென்றால் அம்மா காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. உனக்கு எது பிரச்சனையாக இருக்கின்றதோ, எதனால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு தட்டி செல்கின்றதோ, அதற்கு எல்லாம் காரணத்தை அறிந்ததனால் தான் அம்மாவிடத்தில் அதை பற்றி சொல்கின்றேன். இதையெல்லாம் நீ நிச்சயமாக இன்று இரவுக்குள் தெளிவாக புரிந்து கொண்டு நாளையிலிருந்து இந்த தவறினை நீ ஒரு பொழுதும் செய்ய மாட்டாய். வறுமைக்கு வழி வகுக்கக்கூடிய இந்த தவறுகள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால் அது உண்மைதான். ஏனென்றால் நானே கண்கூடாக கண்டுவிட்டேன் அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் நீயே கூட சில நேரங்களில் இந்த விஷயத்தை செய்கின்றாய். இதை செய்யக்கூடாது என்று சிலருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் செய்கின்ற பொழுது அதை மறந்து விடுகின்றார்கள். தான் செய்வது தவறு என்பதை அதன் பின்னால் உணர்வதும் கிடையாது. நம்முடைய இல்லத்தில் தெய்வங்களை குடியமர வைக்க வேண்டும் என்றால், தெய்வங்கள் உன் இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீ ஒருபோதும் செய்யக்கூடாது. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் அவர்கள் உனக்கு ஆசிகளை வழங்க வருகின்றார்கள். அந்த நேரத்தில் நீ அவர்களை அவமதிக்கும் விதமாக நடந்து கொண்டால் இன்னமும் அவர்களுக்கு மனவேதனையை கொடுத்து அப்படியே அங்கிருந்து சென்று விடுவார்கள். அம்மா சொல்கின்ற தெய்வங்கள் யாரெல்லாம் தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் வறுமையில் இருக்கவும் செல்வம் செழிப்போடு உனக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் லட்சுமி தேவியானவரும் குபேரரும் தான். என் குழந்தையே, இவர்கள் இருவரையும் ஒரு நாளும் அவமதித்து விடாதே. அதற்கு அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றதா என்று ஒரு முறை சோதித்துப்பார். என் குழந்தை, உப்பை ஒருபோதும் நீ கீழே சிந்தக்கூடாது. ஏனென்றால் அது மகாலட்சுமியை அவமதிப்பதற்கு சமமாகும். உப்பு மகாலட்சுமியினுடைய அம்சம் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே உப்பினை கீழே சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தெரியாமல் சிந்துவது வேறு, தெரிந்தே அங்கே நாம் சிந்த வைப்பது வேறு. அதை செய்யும் பொழுது கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சமாக சிந்திக் கொண்டிருக்கின்ற கூடாது. உப்பினை கையில் எடுக்கும் பொழுது லட்சுமி தேவியாரினுடைய அம்சம் என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதனை பொறுமையாக கையாள்வாய். ஆனால் அது உன்னுடைய சமையலுக்கு அளவோடு போய் சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதுபோல நல்லெண்ணெயில் கடுகு, மிளகு இதையெல்லாம் நீ கீழே சிந்தக்கூடாது. ஏனென்றால் இது சனி பகவானை அவமதிப்பதற்கு சமமாகும். இவையெல்லாம் சனி பகவானுக்கு உகந்த பொருள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ சிந்தினாய் அது அவரை அவமதிப்பதற்கு சமம். அதுபோல சாதத்தை பாத்திரத்தில் இருந்து கரண்டி உரசும் சத்தம் கேட்கும்படி துடைத்து வலித்து எடுக்கக்கூடாது. இது அன்னபூர்ணியை, அன்ன புவனேஸ்வரியை அவமதிப்பதற்கு சமம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சாதத்தை வீணடிப்பதும் இதற்கு நிகரான ஒரு செயல்தான் என்பதை நீ புரிந்து கொள். சத்தம் உள்ளே கேட்கக்கூடாது. என் குழந்தை, நீ இப்படி என்னாலும் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். அதுபோல குபேரருக்கு பிடித்த உணவு ஊறுகாய். ஊறுகாயை வீணடிக்க கூடாது. அப்படி வீணடித்தால் அது குபேரரை அவமதிப்பதற்கு சமம். நிறையவே ஊறுகாயை வைக்கும் பொழுது எப்படி வைக்க வேண்டும், எவ்வளவு வைக்க வேண்டும் என்று தெரியாமல் அதிகமாக வைத்து விடுகின்றார்கள். பொதுவாக ஊறுகாயை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அது உப்பும் காரமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் தேவைக்கு இன்றி அதிகமாக அதனை எடுத்து வைத்துவிட்டு அதன் பிறகு அதனை வீணடிக்க கூடாது. குபேரனின் அம்சமாக விளங்கக்கூடிய ஊறுகாய் நிச்சயமாக அதை நீ அவமதிக்கின்ற செயலை செய்தால் அது குபேரரை அவமதிப்பதற்கு சமம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். பூஜை அறையில் குத்து விளக்கு தவறி தெரியாமல் கீழே விழுந்தாலும் சரி, ஏற்றிய விளக்கு அணைந்தாலும் சரி, குல தெய்வத்திற்கு உடனடியாக நீ காணிக்கையினை முடித்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற இந்த இரண்டு செயல்களும் நடக்கிறது என்றால் குலதெய்வம் உன்னிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகின்றார்கள்.
என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்களுக்கு உடனடியாக காணிக்கை முடிச்சை நீ வைக்க வேண்டும், நீ வைத்து வணங்க வேண்டும். எப்பொழுதும் அவர்களை காண வேண்டிய நேரம் உனக்கு வருகின்றதோ, எப்பொழுது உன்னுடைய குலதெய்வம் கோயிலுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கின்றதோ, அன்று அந்த காணிக்கையை நீ அங்கே கொண்டு உண்டியலில் போட்டாலும் சரி, அதை வைத்து அவர்களுக்கு ஏதேனும் பூஜை பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, என் குழந்தையே, இது போன்ற செயல்கள் எல்லாம் உன் இல்லத்தில் சரியாக நடக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். ஏற்றிய தீபம் அணைந்தால் வருத்தப்பட தேவையில்லை. குலதெய்வம் உன்னை காண வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். காணிக்கை முடிச்சுகளை உடனடியாக அந்த நேரத்திலேயே நீ முடிந்து வைத்து குலதெய்வத்தின் பெயரை சொல்லி அவர்களை மனதார வணங்கி நீ இதனை செய்தால் போதும். இப்படி எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் சில தவறுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. முக்கியமாக இதில் குறிப்பாக நடக்கக்கூடிய விஷயம் சாதத்தினை கரண்டி அடியில் படும்படி சத்தம் போட்டு வலித்து எடுப்பதுதான். அங்கே இருக்கின்ற ஒன்று இரண்டு பருக்கைகளை அப்படியே விட்டுவிட்டு அதை எடுத்து கடைசியாக நினைக்கலாம், அம்மா அந்த சாதத்தை நான் எப்படி அப்படி எடுக்கவில்லை என்றால் அதுவும் வீணாகத்தானே போகும் என்று நினைக்கலாம். அது அப்படி அல்ல. கடைசியாக இருக்கின்ற அந்த சாதத்தை உன்னுடைய கையால் வலித்து எடுத்து நீ கால்படாத இடத்தில் போட்டாலும் சரி, எறும்புகள் நடமாட்டம் இருக்கின்ற இடத்தில் போட்டாலும் சரி, காகத்திற்கு போட்டாலும் சரி, யாரேனும் ஒருவருக்கு அது பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். யாரேனும் ஒருவருக்கு, யாரேனும் வாயில்லாத பூச்சிகளுக்கு அது உணவாக மாறிவிட்டால் அது உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அதை உன்னை வீணடிக்க சொல்லவில்லை. சில குழந்தைகள் நினைப்பார்கள், அம்மா நிறைய பொருட்கள் சாப்பிட முடியாமல் கழனி பான்றைக்கு தான் செல்கின்றது என்று. கழனி என்றால் அத்தனை மோசமான விஷயம் கிடையாது. அதை மாடுகள் உணவாக அருந்துகின்றன அல்லவா? அதனால் அதை நீ வீணாக்குவதாக ஒரு பொழுதும் நினைக்காதே. இன்னொரு உயிருக்கு உணவாகத்தான் கொடுக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். வீணாக்குவது என்பது என்ன தெரியுமா? யாருக்குமே பயன்படாமல் அந்த உணவு போவதுதான். நீ எங்கே அந்த இடத்திற்கு எந்த ஒரு உயிரினமும் வராது, அதை அவர்கள் யாருமே உண்டு பலன் கிடைக்காமல் போவார்கள். அது போன்று செய்வதுதான் வீணடிப்பது என்பதை முதலில் புரிந்து கொள். அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புதிதாக தோன்றலாம். ஆனால் ஒரு உயிர் அதை சாப்பிடுகின்றது என்கின்ற விதத்தில் நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். அப்படி செய்வது நிச்சயமாக என் குழந்தை நீ இன்னொருவருக்கு உணவை கொடுக்கின்றாய் என்கின்ற அர்த்தத்தில் தான் மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெளியில் சென்றுவிட்டு உணவை அருந்தும் பொழுது அங்கே சாப்பிட முடியாமல் வீணாக்கிவிட்டு அதை அப்படியே வீசிவிட்டு வருவதுதான் உணவை வீணடிப்பது.
ஒருவேளை என் குழந்தை உனக்கே தெரியாமல் அவைகளை எல்லாம் குப்பையில் தள்ளாமல் அங்கு இருக்கின்ற நாய்களுக்கு உணவாக கொடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக அதுவும் உனக்கு ஒரு வகையான புண்ணியத்தில் வந்து சேரும். என் குழந்தை அப்படி இல்லாமல் அது வீணாகி போகிறது என்றால் அது மிகப்பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஒரு நாளும் உணவை வீணாக்காதே. எத்தனையோ ஆசீர்வாதங்கள் உன் எப்பொழுதும் உனக்கு அந்த உணவின் மூலம் கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உணவை வீணடிக்காமல் அதை ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவாக கொடு என்பதை இந்த வராகி நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.